போகட்டும் விடுங்கள். அடுப்பின் மேல் அதுவரை அசையாதிருந்த பால் நம் அசரும் நேரத்தில் பொங்கி வழியும். போகட்டும் விடுங்கள். சர்வ ஜாக்கிரதையாய் கையாள வேண்டுமாய் நினைக்கும் நேரத்தில்தான் கண்ணாடி குடுவை கை தவறி கீழே விழுந்து சுக்கலாகி போகும். போகட்டும் விடுங்கள். உதவிக்கு ஆள் இல்லாத நேரம் பார்த்து சமையல் எரிவாயு தீர்ந்து போகும். போகட்டும் விடுங்கள். வீட்டுக்கு விருந்தினர் வருகையில்தான் கல்லோடு ஒட்டி கொண்டு தோசை சதி செய்யும். போகட்டும் விடுங்கள். அவசரமாய் போக நினைக்கையில்தான் அத்தனை சிக்னலும் ஒழுங்காய் வேலை செய்யும். போகட்டும் விடுங்கள். மருத்துவமனைக்கு செல்லும் போதுதான் நோய் அறிகுறிகள் அனைத்தும் அடங்கி போகும். போகட்டும் விடுங்கள். பார்க்கிங் இடத்தை வேகமாய் நெருங்கும் போது விருட்டென வேறு ஒருவர் வந்து ஆக்கிரமிக்கக்கூடும். போகட்டும் விடுங்கள். பண்ட பட்டியலில் நாம் ஆசையாய் கேட்கும் உணவு மட்டும் தீர்ந்து போயிருக்கும். போகட்டும் விடுங்கள். விமான நிலையத்தில் புறப்பட்டு சோதனையின் போது தான் கைபேசியின் பேட்டரி வற்றி போகும். போகட்டும் விடுங்கள். காய்ச்சலில் நாம் விடுப்பில் இருக்கும் அன்றுதான் நம் வீட்டு பணிப்பெண்ணிற்கும் காய்ச்சல் வரும். போகட்டும் விடுங்கள்.
விடுதியில் அறை எடுத்து தங்கும்போது தான் வீட்டு வேலை செய்ய வேண்டுமாய் ஆர்வம் தோன்றும். போகட்டும் விடுங்கள். கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்த பின் கிச்சனை சுத்தம் செய்யலாம். அந்த நேரம் பார்த்துதான் விருந்தாளிகள் வருவார்கள். போகட்டும் விடுங்கள். வைத்தியர் ஓய்வெடுக்க சொல்கையில்தான் பிரபஞ்சந்தனை நம் தோள்களில் தாங்குவதாய் தோன்றும். போகட்டும் விடுங்கள். நமக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று நினைக்க தோன்றும். போகட்டும் விடுங்கள். அக்பக் மனிதர்கள் அத்தனை பேருக்கும் இப்படித்தான்.